வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் இணைய சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் குமரேசன். இப்போ நம்ம பார்க்க போகிற தலைப்பு, பொதுவாக வங்கிகளில் கடன் வாங்கி இருக்கக்கூடிய நபர்கள் அதை வந்து திருப்பி செலுத்தாத சூழ்நிலையில் அவர்களின் பெயர், முகவரி, புகைப்படங்களுடன் கூடிய பேனர்களை அந்த வங்கியின் முன்பாக வைப்பது வாடிக்கையான ஒன்றாக இருந்து வருகிறது. அதாவது பொதுவாக அந்த கடன் வாங்கிய நபர்களை இதுபோன்று அவமானப்படுத்தும் நோக்கத்தோடு வைக்கப்படும் பேனர்களால் கடன் தொகை திரும்ப வந்துவிடுவதாக வங்கி தரப்பில் கூறப்படுகிறது. இருந்தபோதிலும் இதுபோன்ற ஒரு முக்கியமான வழக்கு வந்து கேரளா உயர்நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்துள்ளது. அந்த விசாரணையின் அடிப்படையில் வழங்கப்பட்ட தீர்ப்பு குறித்து இந்த காணொலியில் பார்க்கலாம். பொதுவாக கேரளாவில் செம்பழந்தி என்ற பகுதியில் அதாவது வேளாண்மை மேம்பாட்டு சங்கம் வந்து இருக்கிறது. அது வந்து வேளாண்மை சம்பந்தமான நபர்களுக்கு வந்து கடன் வழங்கக்கூடிய சங்கமாக இருக்கிறது. அப்போ அதில் வந்து கடன் பெற்றவர்கள் வந்து அந்த கடனை வந்து திரும்பி செலுத்தவில்லை என்ற காரணத்தினால் அந்த கடன் திருப்பி செலுத்தாத நபர்களுடைய பெயர், புகைப்படம் உள்ளிட்ட விவரங்கள் அடங்கிய பேனரை வந்து அந்த வங்கியினுடைய முகப்பில் வைத்துள்ளதாக தெரிய வருகிறது. இப்படி வைத்து அவர்களை வந்து அவமானப்படுத்தும் நோக்கில் வைத்திருப்பதாகவும், அந்த அவமானம் தாங்க முடியாத சில நபர்கள் வந்து கடனை திருப்பிச் செலுத்துவதாகவும், இதுதான் வங்கியினுடைய தற்போதைய நடைமுறையாக இருப்பதாகவும் தெரிய வருகிறது. இப்படியான சூழ்நிலையில் அந்த சங்கத்தினுடைய உதவி பதிவாளரிடம் வந்து முறையீடு செய்யப்படுகிறது. உடனடியாக பேனரை வந்து அகற்ற வேண்டும் என்று அந்த சங்கத்தினுடைய உதவி பதிவாளரும் உத்தரவு பிறப்பிக்கிறார். இருந்த போதிலும் அந்த உத்தரவை வந்து பின்பற்றாமல் இந்த வேளாண்மை மேம்பாட்டு சங்கமானது உயர்நீதிமன்றத்தில் உதவி பதிவாளருடைய உத்தரவை எதிர்த்து மேல்முறையீடு செய்யப்படுகிறது. அப்போ வந்து மேல்முறையீடு செய்யும்போது அந்த வழக்கை விசாரித்த முரளி புருஷோத்தமன் என்ற நீதிபதி அவர்கள் ஒரு குறிப்பிடத்தக்க உத்தரவை வந்து பிறப்பித்திருக்கிறார்கள். என்னன்னா, பொதுவாக இந்த வேளாண்மை மேம்பாட்டு சங்கம் மேல்முறையீட்டு மனுவில் வந்து என்ன விவரங்கள் சொல்கிறாங்கன்னா, குறிப்பாக வந்து இது போன்ற பேனர் வைக்கும் நடைமுறைகளால் வந்து நீண்ட காலமாக வசூலாகாத இருந்த தொகைகள் வந்து திரும்ப அவர்கள் செலுத்துவதாக தெரிவித்திருக்கிறார்கள். இந்த நடவடிக்கைகளில் வந்து நல்ல முன்னேற்றம் இருக்கிறது என்றும் தெரிவித்திருக்கிறார்கள். அதனால் நீண்ட காலமாக செலுத்தாத நபர்களை பணம் கட்ட வைக்க வேண்டும் என்பதற்காக தான் இது மாதிரி பேனர் வைத்தோம். மேலும் அந்த கூட்டுறவு சங்கத்தினுடைய விதிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு பிறப்பிக்கப்பட்ட இந்த சங்க விதிகளில் என்ன சொல்கிறாங்கன்னா, கடன் செலுத்தாத நபர்களை வந்து ஊர் பொதுவெளியில் வந்து தண்டோரா போட்டு அதன் மூலம் அந்த கடன் தொகையை திரும்ப வசூல் செய்யலாம் என்று விதிகள் உள்ளது என்று அதையும் வந்து அந்த மனுவில் வந்து குறிப்பிட்டிருக்கிறாங்க. இதையெல்லாம் விசாரித்த நீதிபதிகள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, பொதுவாக வந்து அந்த தண்டோரா போட்டு வசூலிக்கும் விதிமுறையானது வழக்கொழிந்த விதிமுறையாக இருக்கிறது. அதாவது அது வந்து ஒரு காலாவதியான விதிமுறை. இப்போ தண்டோராங்கிற ஒரு இது நிர்வாகம் வந்து எங்கேயும் கடைபிடிக்கப்படவில்லை என்பதை வந்து தெரிவித்த நீதிபதிகள், பொதுவாக ஒரு நபர் கண்ணியத்தோடு வாழும் உரிமையை இந்திய அரசியலமைப்பு சட்டம் வந்து அடிப்படை உரிமைகளில் வந்து வழங்கி இருக்கிறது. அப்ப இது போன்ற அந்த வங்கிகள் வந்து கடன் செலுத்தாத நபர்களை வந்து பேனர் வைப்பதன் மூலமாக அவர்களை வந்து அவமானப்படுத்தப்படுகிறார்கள். அப்படி அவமானப்படுத்தப்படும் போது இந்திய அரசியலமைப்பு சட்டம் வழங்கி இருக்கக்கூடிய கண்ணியத்துடன் வாழும் உரிமை வந்து அங்கே புறக்கணிக்கப்படுகிறது, அங்கே மனித உரிமை மீறப்படுகிறது என்பதை தெரிவித்த நீதிபதிகள், பொதுவாக இதுபோன்ற வங்கிகளுடைய பேனர் வைக்கும் செயல்பாடுகள் இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக இருக்கிறது, முரண்பாடாக இருக்கிறது என்று தெரிவித்த நீதிபதிகள், இதுபோன்ற பேனர் வைக்கும் நிகழ்வுகளை வந்து இனிவரும் காலங்களில் வந்து கடைபிடிக்கக்கூடாது என்று அதிரடியாக உத்தரவு பிறப்பித்திருக்கிறார்கள். ஆகவே அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மனிதரை வந்து அவமானப்படுத்தும் நோக்கில் எவ்வகையிலும் வந்து எந்த செயல்களையும் வங்கிகள் செய்யக்கூடாது. அவர்கள் கடனை வசூலிப்பதற்கு என்று சட்ட நடைமுறைகள் இருக்கிறது. அந்த சட்டப்படி தான் அவர்கள் வந்து கடனை திரும்ப வசூலிக்க வேண்டுமே தவிர இது போன்ற நடவடிக்கைகளை மனிதர்களை அவமானப்படுத்தும் நோக்கில் செயல்படக்கூடாது என்று அதிரடி உத்தரவு பிறப்பித்திருக்கிறார்கள். அப்போ வங்கிகள் சட்டப்படி எப்படி வசூலிப்பது என்று பார்க்கின்ற பொழுது, பொதுவாக கடன் செலுத்தாத நபர்களுக்கு முறைப்படி வந்து நோட்டீஸ் அனுப்ப வேண்டும், வழக்கறிஞர் நோட்டீஸ் அறிவிப்பு அனுப்ப வேண்டும். அந்த அறிவிப்பிலும் அவர் செலுத்தாத பட்சத்தில் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்து தான் அந்த கடனை திருப்பி வசூல் செய்யும் நடைமுறைகள் சட்டப்படி வகுக்கப்பட்டிருக்கிறது. அதை விடுத்து இது போன்ற பேனர் நடைமுறைகளை வந்து முற்றிலும் நிறுத்திவிட வேண்டும் என்று அதிரடியாக உத்தரவு பிறப்பித்தது குறிப்பிடத்தக்கதாக இருக்கிறது. பொதுவாக எங்கள் பகுதிகளில் கூட இந்த வங்கிகளுக்கு முன்பாக இது போன்ற பேனர்கள் இருப்பது நடைமுறையில் இருந்த ஒன்றுதான். இருந்தாலும் கூட அது வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக இருக்கிறது என்று நீதிபதி வந்து உத்தரவு பிறப்பித்திருக்கிறார்கள். இது வந்து ஒரு குறிப்பிடத்தக்க உத்தரவாக கருதப்படுகிறது. பொதுவாக இது போன்ற சட்டம் சம்பந்தமான தகவல்களை நாங்கள் பதிவு செய்து கொண்டு வருகிறோம் மற்றும் நீதிமன்ற தீர்ப்புகள் அடங்கிய காணொலிகளை பதிவு செய்து கொண்டு வருகிறோம். பொதுவாக சமூகத்தில் சட்டம் விழிப்போடு இருப்போர்க்கே துணை நிற்கும் என்ற கோட்பாடு நிலவி வருவதால் சட்டத்தின் அடிப்படை விதிகளை மக்களிடையே பரவலாக்கி சட்ட விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தின் அடிப்படையில் இந்த காணொலி பதிவிடப்படுகிறது. இதில் கூறப்பட்ட தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இதை லைக் பண்ணி உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் பதிவிடக்கூடிய சட்டம் சார்ந்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வீடியோக்கள் மற்றும் நீதிமன்ற தீர்ப்புகள் அடங்கிய காணொலிகள் உங்களுக்கு அப்டேட்டாக உடனுக்குடனே வந்தடையும். மேலும் உங்களுக்கு சட்டம் சம்பந்தமான சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க, அல்லது திரையில் இருக்கக்கூடிய நமது வாட்ஸ்அப் எண்ணுக்கு தெரிவிங்க. அதற்கு உடனுக்குண்டான பதில்கள் மற்றும் அது சம்பந்தமான காணொலிகளை நாங்கள் பதிவு செய்கிறோம். மேலும் அடுத்து பயனுள்ள சட்ட தகவல்கள் அடங்கிய காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் நான் உங்கள் இணைய சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் குமரேசன். நன்றி, வணக்கம்.